அன்பிற்குரிய விவசாய பெருங்குடி மக்களே, உழவர் உழைப்பாளர் தொழிலாளர் இயக்கத்தினுடைய தோழர்களே, தலைவர்களே, பல்வேறு அமைப்புகளிலிருந்து இந்த மண்ணினுடைய மனத்தையும் மானத்தையும் காக்க வருகை புரிந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஹைட்ரோகார்பன் திட்ட எதிர்ப்பு கண்டன அறப்போராட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரையும் வருக வருக என பெருமையுடன் வரவேற்கிறோம். தென்பாண்டி மண்டலத்தில் பாண்டிய மன்னனுடைய வழி தோன்றலாக மாமன்னர் சேதுபதி சீமையான ராமநாதபுரம் மாவட்டத்தில் மண்ணுரிமை பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பாக மத்திய மாநில அரசினுடைய கூட்டு நடவடிக்கை தென்பாண்டிய பிராந்தியத்தில் ஹைட்ரோகார்பன் என்ற கார்பரேட் நிறுவனத்தினுடைய மைய அரசியலை பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் விவசாய பயன்பாட்டில் உள்ள அனைத்து உழவர்களுக்கும் தெரியப்படுத்துவதற்காகவும் இந்த மக்களுடைய அத்தியாவசிய அவசிய தேவைகளான குடிநீர், விவசாயம், இயற்கை வளம், மண் வளம், மழை வளம், பனை வளம், கடல் வளம் என பல்வேறு வளங்களை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை உழவு தொழிலிருந்தும் பயிர் தொழிலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் மத்திய மாநில அரசாங்கங்கள் களமாடிக் கொண்டிருக்கின்றன. அதனை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த நாசகார திட்டத்தினுடைய பின்னணியை யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை துறையெடுத்து காட்டுவதற்காக தமிழக வைகை பாசன விவசாய சங்கமும் மன்னர்களை பாதுகாப்பான மக்கள் இயக்க கூட்டமும் இங்கே பொதுமக்களையும் விவசாயிகளையும் வியாபாரிகளையும் மாணவர்களையும் இளைஞர்களையும் பல்வேறுபட்ட தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் ஒரு முயற்சியாக முதல் கட்டமாக இங்கே நாம முன்னேற்றோம். தமிழக வரலாற்றிலே கிட்டத்தட்ட நெல் மகசூல் சாகுபடியில் திருத்துறைப்பூண்டிக்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.72 லட்சம் ஹெக்டேர் பரப்புகளில் சம்பா பருவ சாகுபடியை செய்து கொண்டு வருகிறோம். 1 லட்சம் ஹெக்டேர் பரப்புகளிலே மிளகாய் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். கம்பு, சோளம், குதிரைவாலி, நிலக்கடலை, பருத்தி, மிளகாய் என பல்வேறு தானியங்களை ராமநாதபுரம் மண் உலகத்திற்கு பரிசாக நன்கொடையாக வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு சில கார்பரேட்டுகளுடைய துணையே வணிக நோக்கத்தோடு ஒரு சில குருட்டு அறிஞர்களும் வரலாற்று பின்னணி கொண்டவர்களும் ராமநாதபுரம் மாவட்டம் ஒரு வறட்சி மாவட்டம் என்ற பிம்பத்தை கட்டமைத்து அதன் வாயிலாக அவர்களுடைய தொழிலையும் வருமானத்தையும் இரட்டிப்பாக ஆக்குவதற்காக ராமநாதபுரம் மாவட்டத்திலே 171 இடங்களிலே ஹைட்ரோகார்பன் என்று மீத்தேன், ஈத்தேன் பல்வேறு முறையிலே இந்த மக்களை மறுநீக்கம் செய்வதற்காக, இந்த நன்கொடையை தன்மையை கொடுப்பதற்காக இந்த இங்கே கூடியிருக்கிற வாக்காளர்களை இரண்டாக குடிமக்களாக ஆக்குவதற்காக இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். டெல்டா பகுதியிலே ஒவ்வொரு விவசாயியும் கிளை எங்களுக்கு இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராட்டங்களின் வாயிலாக டெல்டா பகுதி கடந்த ஆட்சியில பாதுகாக்கப்பட்ட வேளாண் சிறப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக ஹைட்ரோகார்பன் என்ற இந்த திட்டத்தை அங்கே செயல்படுத்த முடியவில்லை. அங்கே செயல்படுத்தணும்னா ஒவ்வொரு விவசாயத்தையும் இந்த கார்பரேட் கம்பெனி புடுங்கணும், ஒப்பந்தம் போடணும். அப்படி இல்லைன்னா அங்க வந்து ஆட்சியை பண்ண முடியாது. அப்ப இந்த திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏற்பாடு எந்த மாவட்டம் தூத்துக்குடிக்கு போக முடியாது, தென்காசிக்கு போக முடியாது, திருநெல்வேலிக்கு போக முடியாது, பாளையங்கோட்டைக்கு போக முடியாது. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கலை நிலவரம் தெரியும். அங்க என்ன சூழல்னா மக்கள் போராடுவான், சாலை மறியல் பண்ணுவான், பொதுவான விஷயங்களுக்கு பங்கு விளைவிப்பான் அப்படின்ற ஒரு கருத்து மைய கருத்து தமிழக அரசு மற்றும் மத்திய அரசுடைய செய்திகளுக்கு விழுந்திருக்கிறது. அப்ப என்ன செய்யலாம்? ராமநாதபுரத்தை நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம். இந்த ராமநாதபுரத்தை இந்த திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்தணும்னா கோரிக்கை கேட்கிறாங்க. ஹைட்ரோகார்பன், மீத்தேன், ஈத்தேன், சிலிண்டர் வாயு, எரிவாயு எல்லாம் இந்த பூமியில போர்ல இருக்கு. இங்க யாரையும் கேட்கறதுக்கு நிலைமை இல்ல. நம்ம இஷ்டப்படி இங்க வேட்டையாடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தற்போது இங்கே களமாடி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று புரிய வேண்டும், இந்த மண்ணிலே ரிவர் முத்துராமலிங்க சேதுபதி என்ற மன்னர் 16 ஆண்டுகள் ஊர் சிறையை அடைபட்டு இந்த மண்ணிற்கும் மக்களுக்காகவும் போராடுவார் என்பது வரலாறு. அந்த சேதுபதி மன்னனுடைய வழித்தோன்றலை நாம, அவருடைய வரலாறு எச்ச நாம எப்படி விட்டு கொடுப்போம்? ஒரு பிடி மண்ணை கூட ஹைட்ரோகார்பன் என்ற பெயரிலோ இன்னும் ஒரு திட்டங்கள் பெயரிலோ எடுக்கக்கூடாது என்று இந்த அமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சொல்ல நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற திரு அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் முதன் முதலாக முன்னின்று இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கிராமம் கிராமமாக வீதி வீதியாக உங்களுக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும் இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த மண்ணை எப்படி சூறையாட போறாங்க தெரியும்.
ஒரு சில வேலை இப்ப தற்போது கதிர் முற்றி அறுவடைக்கு ஒவ்வொரு விவசாயியும் வயல்காடுல ஆயிரம் தேவைப்படுவதே ஒரு துர்பாக்கியமான நிலைமை. அதனால இந்த இயக்கமோ இந்த இயக்கத்தினுடைய வழி வந்தவங்களோ எல்லாருமே சாதாரண ஆளுங்க இல்லை. எல்லாமே அசாதாரண சூழ்நிலை உருவாக்கக்கூடிய வல்லமையும் அந்த ஆற்றலும் படைத்தவர்கள். அதனால அரசு துறையில் இருக்கின்ற உணவுத்துறை அதிகாரிகளோ ஏதோ ஒரு குற்றம் போட்டாங்க, ஏதோ கலைந்து விட்டார்கள் என்ற எண்ணிக்கையில கருத்துக்களை சொல்ல வேண்டாம். மக்கள் ஒவ்வொருத்தரும் ராமநாதபுரத்தின் சிறப்பு என்னன்னா, நீங்க பல்வேறு மாவட்டங்களை பயணம் செஞ்சீங்கன்னா அங்கே மிக்க இருப்பாரு, அங்கே ஒரு வாண்டியார் இருப்பாரு, அங்கே ஒரு ஜமீன் இருப்பாரு. அவருக்கு 1000 ஏக்கர் இருக்கு, 500 ஏக்கர் இருக்கு, 700 ஏக்கர் இருக்கு. ஆனா விதிவிலக்காக ராமநாதபுரம் மாவட்டத்துல மட்டும்தான் அப்பனுக்கு சுப்பனுக்கு எல்லாருக்கும் 2 ஏக்கர் வந்து 5 ஏக்கர் வரைக்கும் நில உடைமை சமூகமா இருக்கிறதுனா ராமநாதபுரம் மண்ணில மட்டும்தான். அதனால ராமநாதபுரம் மக்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் அந்த வீரியமும் ஒவ்வொரு சக்தியும் இருக்குது. அதை வந்து இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுடைய வேலை கேட்கலாம். 277 கிலோமீட்டர் இந்து சமுத்திரமும் வங்காள பரப்பு பாதுகாக்கப்பட்ட வேளாண் தொகுதி மாதிரி பாதுகாக்கப்பட்ட மண்ணா கல்பாக்கு வந்தால் மன்னவர்களோட திட்டம். அங்கே விளைகின்ற அங்கே உற்பத்தி அடைந்த நீரை சாப்பிட்டோம்னா பல்வேறு நோய்களை வந்து நீக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அதிகாரி கொடுக்கிற தகவல். இங்க விளைகிற குண்டு மிளகாய் அமிலத்தன்மை காரத்தன்மை அதை நம்ம உணவுப்பொருளை சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு புற்றுநோயே இல்லாம செய்யுங்க சரித்திரத்தினுடைய பக்கங்கள். இங்க நெல்லை சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட 37 மாவட்டங்கள் வந்து நெல் பொருட்கள் போறாங்க. நான் உங்களுக்கு சவால் சொல்றேன், உங்க நெல்லையெல்லாம் கொண்டு வாங்க, ராமநாதபுரம் நெல்லை கொண்டு வருவோம். இதை ஆய்வு முப்பத்துவோம். ராமநாதபுரத்து நெல்லை தவிர்த்து எந்த ஒரு மாவட்டத்தில் நெல்லும் அந்த திராணியும் இல்லை, அந்த கேடும் இல்லை. ஏன்னா ஆண்டு சொல்றோம் இல்லையா, அந்த ஆண்டு சக்தி இந்த மண்ணில் தான் கிடைக்கும், வேற எந்த மாவட்டம் கிடையாது. அதிகாரிகள் குருத்தனமாக இந்த மக்களையும் மண்ணையும் மரணம் செய்யறாங்க. ஒரு சில கயவர்கள் சினிமாவை ஓடிக்கிட்டு உங்களை டிரான்ஸ்பர் போட்டா இந்த ராமநாதபுரத்துல தண்ணியிலே சொல்றான். யாரு சொல்றா? இளவன் சேதுபதி ஆட்சி காலத்துல பேரவையினுடைய தலைமையில ராமநாதபுரத்தை கொண்டு வராரு. 1800 சிந்தனை 30 அடி பாதுகாப்பு இளவன் சேதுபதி 3 பேர் இருக்கு. அந்த மாமன்னர் வந்து 500 தமிழகத்தின் வசதியில் இருந்தாரு. தஞ்சாவூருக்கு நம்ம தான் விடுதலை கொடுத்துருக்கோம். இது வரலாறு. இன்னைக்கு சிறுதானிய உற்பத்தியில தமிழகத்திலே ராமநாதபுரம் நம்பர் 1. குறிப்பா நீங்க எடுத்துக்கிறீங்க, வேப்பங்கோட்டை சென்ற ஆண்டு 8000 கோடி முதலீடு செஞ்சிருக்காங்க. மூல செலவு கொடுத்துருக்காங்க, உற்பத்தி செலவு கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டினுடைய இறைமைக்கு, நாட்டினுடைய ஜிடிபி பொருளாதார உதவிக்கு நம்ம தான் உதவி செஞ்சிருக்கோம். 37 லட்சம் மெட்ரிக் டன் மிளகாய் உற்பத்தி இந்தியா செய்யுது. அந்த மிளகாய் உற்பத்தியில தமிழக